காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2, பகுதி 176. எட்டுவித விவாகங்கள். மனுஸ்மிருதி உட்பட தர்மசாஸ்திரங்களில் 8 விதமான விவாகங்கள் சொல்லியிருக்கிறது. பிராமோ தெய்வ ஸ்ததைவார்ஷக பிராஜாபத்ய ஸ்ததாசுரக காந்தர்வோ ராட்சசைவ பைசாஷ்டம ஸ்மிருதக என்று மனுஸ்மிருதி சொல்கிறது. அதாவது பிராமம், தெய்வம், ஆர்ஷம், பிரஜாபதித்யம், ஆசூரம், காந்தர்வம், ராட்சசம், பைசாசம் என்று கல்யாணத்தில் 8 தினுசு. பிராமம் என்பது குருகுலவாசம் முடித்து வந்த உத்தம பிரம்மச்சாரிக்காக அவனுடைய மாதா பிதாக்கள் ஒரு நல்ல குலத்து பெண்ணின் மாதா பிதாக்களிடம் வந்து கன்னியாதானம் பண்ணித்தர சொல்லி கேட்டுக்கொள்வது. பிள்ளைக்கு பெண் வீட்டார் வரதட்சணை தருவது, பெண்ணுக்கு பிள்ளை வீட்டார் பரிசம் தருவது என்ற இரண்டும் இதில் இல்லை. வியாபார கொடுக்கல் வாங்கலாக இல்லாமல் இரண்டு குலங்கள் அபிவிருத்தியாக வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியம் ஒன்றிலேயே பண்ணப்படுவது பிராம்ம விவாகம். தர்மசாஸ்திரங்கள் 8 வித விவாகங்களில் இதைத்தான் மிகவும் சிரேஷ்டமாக சொல்லியிருக்கின்றன. தெய்வம் என்பது ஒரு யாகத்திலேயே அதை பண்ணுகிற ரித்விக்குக்கு பெண்ணை கல்யாணம் செய்து தருவது. உரிய காலத்தில் பெண்ணை தேடி வரன் வராததால் பெண் வீட்டுக்காரர்கள் அவனை தேடி போய் யாகசாலையிலேயே மாப்பிள்ளை பிடிப்பதென்பது பிராம விவாகத்தை விட தாழ்த்தி என்பதே அபிப்பிராயம். பெண்ணை பிள்ளை வீட்டுக்காரன் தேடி வருவதுதான் ஸ்லாக்கியமான விவாகம் என்பதாக ஸ்திரீ குலத்தை சாஸ்திரம் உயர்த்தி வைத்திருக்கிறது. மூன்றாவதான ஆர்ஷ விவாகம் என்பது ரிஷி சம்பந்தமானது என்று பொருள்படுவது. சியவன ரிஷிக்கு சுகன்யாவை கல்யாணம் செய்து கொடுத்த மாதிரி இருக்கும் என்று ஆர்ஷ என்றே வார்த்தையை பார்த்தால் தோன்றுகிறது. ஆனால் தர்மசாஸ்திரப்படி வரனிடமிருந்து 2 பசுக்களை வாங்கி கொண்டு பெண்ணை பதிலுக்கு தருவது ஆர்ஷம் என்று தெரிகிறது. ஆர்ஷம் என்றால் ரிஷிக்கு கொடுப்பது என்று அர்த்தம் செய்து கொண்டால் இதுவும் உரிய காலத்தில் பிராம விவாகம் ஆகாத கன்னிகையை ஒரு வயசான ரிஷிக்காவது சிசுருஷை செய்யும் பொருட்டு பத்தினியாக கொடுப்பது என்று ஆகும். வரனிடமிருந்து கோ வாங்கி கொண்டு கல்யாணம் செய்வது என்கிற போதும் அவனிடம் விசேஷமான சீலங்கள் இல்லாததால் தான் பசுவை கொடுத்து பெண் கேட்கிறான் என்றும், இந்த பெண் வீட்டுக்காரனுக்கும் பிராம விவாகப்படியான நல்ல சம்பந்தம் கிடைக்காததால் தான் திரவியத்தை வாங்கி கொண்டு பிரதியாக பெண்ணை கொடுக்கிறான் என்றும் ஏற்படுகிறது. உத்தமமான விவாகத்தில் பண சம்பந்தமே பிசினஸ் அம்சமே கூடாது என்பது சாஸ்திர தாத்பரியம். நாலாவது பிராஜாபத்தியம். பிராஜாபத்தியம் பிசினஸ் கொடுக்கல் வாங்கலாக இல்லாமல் ஒரு பிரம்மச்சாரிக்கு கன்னியாதானம் பண்ணி தருகிற விவாக முறைதான். ஆனால் பிராஜாபத்தியம் என்கிற பெயரில் பிரஜையை உண்டு பண்ணுவது என்ற நோக்கம் அவசரமாக தெரிவதால் தன் குமாரி சீக்கிரமே ருத்துவாகிவிட இருக்கிறாள் என்பதால் அவளுக்கு கல்யாணம் பண்ணித்தர அவளுடைய தகப்பனார் அவசரப்பட்டு வரனை தேடிக்கொண்டு தாமே போகிறார் என்று ஏற்படுகிறது.
அதாவது பிராமம் மாதிரி இல்லாமல் இங்கே பெண் வீட்டுக்காரர்களே பிள்ளையை தேடிக்கொண்டு போய் கல்யாணம் செய்து தருகிறார்கள். இது இரண்டாம் பட்சம்தான். கிருகலட்சுமியாக இருக்க வேண்டியவளை வரனின் கிருகத்தார் தேடி வந்து கேட்டு பண்ணிக்கொள்கிற பிராமம்தான் இதைவிட உசத்தி. ஆசுரம் என்றால் அசுரத்தனமான அர்த்தம். ஒரு பெண்ணுக்கு பொருத்தமில்லாத ஒரு வரனானவன் நிறைய பணத்தை அவளுடைய தகப்பனாருக்கோ பந்துக்களுக்கோ கொடுத்து அவர்களை அதனால் வசப்படுத்தி கட்டாயப்படுத்தி அவளை கொடுக்கும்படி பண்ணுவதுதான் ஆசுரம். ஆர்ஷப்படி கோவை கொடுத்து பெண் வாங்கினவன் வலுக்கட்டாயப்படுத்துபவன் இல்லை. ஆசுர கல்யாணம் பண்ணிக்கொள்கிறவனைப் போல் அவனை பணமோ அதிகாரமோ கொழுத்தவன் என்றும் சொல்ல முடியாது. ஆசுரம் என்ற வார்த்தையே ஆர்ஷம், ரிஷி சம்பந்தமானது என்ற வார்த்தைக்கு விரோதமாகத்தானே இருக்கிறது. அநேக பணக்காரர்கள் இரண்டாம் தாரம் கல்யாணம் செய்து கொண்டது ஆசுரம்தான். அடுத்ததான காந்தர்வ விவாகம் என்றவுடன் சகுந்தலைக்கும் துஷ்யந்தனுக்கும் நடந்தது என்று உங்களுக்கு நினைவு வரும். இந்த காலத்தில் ஓஹோ என்று கொண்டாடும் காதல் கல்யாணம் இதுதான். ராட்சசம் பெண் வீட்டுக்காரர்களோடு யுத்தம் செய்து ஜெயித்து பெண்ணை எடுத்துக்கொண்டு போய் கல்யாணம் பண்ணிக்கொள்வது. கிருஷ்ண பரமாத்மா ருக்மிணியை இப்படித்தான் விவாகம் செய்து கொண்டார். கடைசி எட்டாவது தினுசு விவாகம் பைசாசம், அசுரத்தனமானது, ராட்சசத்தனமானது. இவற்றுக்கெல்லாம் முடிவிலே பிசாசத்தனமான பைசாசத்தை சொல்லியிருக்கிறது. ஆசுரத்தில் பெண்ணின் சம்மதத்தை எதிர்பார்க்காவிட்டாலும் அவளுடைய மனுஷர்களுக்காவது பணத்தை கொடுத்தான். ராட்சசத்தில் அவளுடைய மனுஷர்களை ஹிம்சித்த போதிலும் அவளுடைய இஷ்டத்தை மீறி கல்யாணம் செய்து கொள்ள மாட்டான். ருக்மிணி கிருஷ்ணரிடம் ஆசை வைத்துத்தானே இருந்தான். பைசாசத்திலோ பெண்ணுடைய இஷ்டத்தையும் பார்ப்பதில்லை, அவளுடைய பெற்றோர்களுக்கும் திரவியம் தருவதில்லை. பெண் வீட்டுக்காரர்களை பகைத்து கொண்டு கல்யாண பெண்ணையும் பலவந்தப்படுத்தி விவாகம் பண்ணிக்கொள்வதைத்தான் பைசாசம் என்று வைத்திருக்கிறது. ஒரு பக்கம் பைசாசம், இன்னொரு பக்கம் பிராமம். பிராமம் என்பது தெய்வதத்தை விட உயர்ந்தது. ஆனாலும் லோகத்தில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி விவஸ்தை செய்துவிடம் கூடாது. இதை உணர்ந்து அதிகாரி பேதம் சொல்லி இருப்பதுதான் நம் சாஸ்திரத்தின் பெருமை. இதை உணராத இக்காலத்திய அபேதவாதங்களால் தான் எல்லா அனர்த்தங்களும் வந்திருக்கின்றன. காட்டுக்கட்டைகளாக கடூரமான பழக்க வழக்கங்களோடு உள்ள வனவாசிகளும் இருக்கிறார்கள். உள்ளூர அவர்களிடம் நாகரிகவாசிகளை விட உயர் பண்புகள் இருக்கும். இவர்களாலும் சமூகத்துக்கு அநேக பிரயோஜனம் இருக்கும். ஆனால் இவர்களுக்குள் எப்போதும் தங்களுக்குள்ளே சண்டை சச்சரவு, ஃபேமிலி பிரச்சனைகள் நிறைய இருப்பதுண்டு. இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் இவர்களுக்கு ராட்சச பைசாச விவாகங்களை கூட அனுமதித்ததாக வேண்டியிருக்கிறது. விவாகத்துக்கு பிற்பாடு தன்னால் சண்டையெல்லாம் போய் சௌஜன்யமாகி விடுவார்கள். இதே மாதிரி சரீர புஷ்டி, பௌதீகமான சந்தோஷங்கள் முதலியவற்றை விசேஷமாக கொண்ட சத்திரியர் போன்றவர்களுக்கு காந்தர்வமும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண்கள் தாங்களாகவே விவரம் அறிந்து புருஷனை தேடி மாலையிடுகிற ஸ்வயம்வர உரிமையை கூட பெற்றிருக்கிறார்கள்.
இதனால்தான் வேதத்தை அடியொற்றிய ஹிந்து லா ஆன தர்மசாஸ்திரங்களில் 8 விதமான விவாகங்களையும் அனுமதித்திருக்கிறது. மந்திரபூர்வமாக விவாகம் செய்து கொள்வதற்கு இந்த 8 விதமான வரர்களுக்கும் ரைட் கொடுத்திருக்கிறது. இவற்றிலே பிராம்ம விவாகம்தான் சிரேஷ்டமானது. அது பெண்ணானவள் ரிதுவாவதற்கு முன்பே செய்யப்பட வேண்டியது. பிரதானம் பிராக்ரிதோ என்று தர்மசூத்திரத்திலேயே இருக்கிறது. பையனின் உபநயன ஸ்தானத்தில் பெண்ணுக்கு 7வது வயசில் செய்ய வேண்டிய விவாகம் அது. துரதிருஷ்டவசமாக சில பெண்களுக்கு பிள்ளையாக தேடி வந்து செய்து கொள்ளும் பிராம்ம விவாகம் நடக்காத போது வயசு ஏறிவிடுகிறது. பிறகு தெய்வத்தமாகவோ ஆர்ஷமாகவோ பிராஜாபத்தியமாகவோ நடக்கிறது. இவை மட்டுமே பிராமணருக்கு ஏற்பட்டவை. இதரர்களுக்கு இவற்றோடு வேறு விதமான கல்யாணங்களும் வயசு வந்த பெண்ணே ஸ்வயம்வரமாக தேர்ந்தெடுப்பது அல்லது காந்தர்வமாக செய்து கொள்வது உட்பட அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. கல்யாண மந்திரங்களில் பல 8 வகையாரையும் உத்தேசித்தவை. அவை எல்லாருக்கும் பொதுவாக இருக்கப்பட்டவை. அதாவது ரிதுமதியான பெண்ணை விவாகம் செய்து கொடுப்பதற்கும் உரியனவான மந்திரங்கள் விவாக பிரயோகத்தில் வருகின்றன. இம்மாதிரி அனைவருக்கும் பொதுவாக இருக்கிற மந்திரங்களில்தான் முன்னே சொன்ன இரண்டும் இருக்கின்றன. சோமன், கந்தர்வன், அக்னி ஆகியவர்களின் ஆதீனத்திலிருந்து தன்னை வந்தடைந்த ரிதுமதியான வதுவை வரன் சொல்கிற அந்த மந்திரங்கள் பிராமமாக மட்டுமின்றி மற்ற எல்லா விதமான விவாகங்களையும் உத்தேசித்து சொல்லப்பட்டவையே ஆகும். அதையே பால்ய விவாகம் செய்து கொள்ளும் வரனும் சொல்கிறான். இப்போது குழந்தையாய் இருப்பவளை அவன் பாணிகிரகணம் செய்து கொண்டாலும் பிற்பாடு அவள் யுவதியாக ஆன பிறகுதானே இவன் தாம்பத்தியம் நடத்தப் போகிறான். அப்போது சோமன், கந்தர்வன், அக்னி ஆகிய மூவரின் ஆதிக்கத்திலிருந்தும் தனக்கு கொடுக்கப்பட்டவளாகத்தானே அவளை இவன் அடையப் போகிறான். அதனால் அப்போது சொல்ல வேண்டிய மந்திரத்தை முன்கூட்டியே இப்போது விவாகத்தில் சொல்லிவிடுகிறான். நாம் இக்காலத்தில் பிள்ளை பிறந்தவுடன் செய்ய வேண்டிய ஜாதகர்மா, நாமகர்மா, சௌளம் முதலியவற்றையெல்லாம் சேர்த்து வைத்து அவனுடைய விவாகத்துக்கு முன் 20-22 வயசில் பூணூல் போடும்போது காலம் தள்ளி சொல்லுகிறோம் அல்லவா? இப்படி பின்னால் காலம் தள்ளுவதற்கு பதில் முன்பாகவே பிராம விவாகக்காரன் இந்த மந்திரங்களை சொல்லிவிடுகிறான். இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பிரம்மச்சாரி செய்கிற சமிதாதானத்தில் தனக்கு நல்ல பிரஜை ஏற்பட வேண்டும் என்பதும் அநேக வேண்டுதல்களில் ஒன்றாக வருகிறது. இதை பார்த்து நம் சீர்திருத்தக்காரர்கள் பிரம்மச்சாரியாக இருக்கும்போதே தகப்பனாராகிவிட்டு அப்புறம்தான் விவாகம் பண்ணிக்கொண்டு கிரகஸ்தனாக வேண்டும் என்பதே வேதத்தின் அபிப்பிராயம் என்று சொன்னால் எத்தனை அசம்பாவிதமாக இருக்கும். பிற்பாடு என்றைக்கோ உண்டாக வேண்டியதற்கு இப்போதே ஒரு பிரம்மச்சாரி பிரார்த்தனை பண்ணுகிறான் என்பதுதானே சரியான அர்த்தம். அப்படித்தான் விவாக விஷயமாக சீர்திருத்தக்காரர்கள் காட்டும் வேத வாக்கியமும். இந்த மந்திரங்கள் பெண்ணுக்கு வயசு வந்த பின் நடக்கிற மற்ற வித கல்யாணங்களிலோ விவாக சந்தர்ப்பத்திலேயோ யதார்த்தமாக சொல்வதற்கு பொருத்தமாக இருக்கின்றன. இதுதான் ரைட் ஆனரபிள் சாஸ்திரி கட்சிக்கு நாம் சொல்கிற பதில். பெண்ணுக்கு வயசு வந்த பின்னும் செய்யப்படும் சில வகை கல்யாணங்களை அங்கீகரித்து மேற்படி மந்திரங்கள் விவாகத்தில் சேர்க்கப்பட்டிருப்பதால் எல்லா விவாகமும் வயசு வந்த பின்தான் செய்ய வேண்டும் என்று அர்த்தம் ஆகாது என்று சொல்கிறோம். விவாகங்களில் மிக உத்தமமானதாக சாஸ்திரங்களில் சொல்லப்படும் பிராமம் என்பதன்படி கல்யாண பெண் ருதுவாகாதவளே என்பதற்கு அழுத்தமான சான்றாகவும் விவாகச் சடங்கின் கடைசியில் ஒரு வேத மந்திரமே இருக்கிறது. வஸ்திரம் கட்டிக்கொள்ள தெரிந்த பின் ரிதுவாகும் வரை உள்ள இடைக்காலத்தில் ஒரு பெண் குழந்தை கந்தர்வனின் ஆதிக்கத்தில் இருக்கிறாள் என்று சொன்னேன் அல்லவா? அந்த கந்தர்வனின் பெயர் விஸ்வாவசு. அந்த விஸ்வாவசுவை பார்த்து கல்யாண பிள்ளை சொல்கிற மந்திரம்தான் நான் இங்கே குறிப்பிடுவது. ஏ விஸ்வாவசுவே, உன்னை நமஸ்காரம் பண்ணுகிறேன். நீ இந்த பெண்ணை விட்டு எழுந்திருந்து போ, வேறொரு பெண் குழந்தையிடம் போய் சேரு. இவளுக்கு நான் பதியாகிவிட்டேன் அல்லவா? அதனால் என்னிடம் இவளை கொடுத்துவிட்டு நீ தகப்பனாரின் வீட்டில் இருப்பவளும் விவாகம் ஆகாதவளுமான இன்னொரு பெண்ணை சென்றடைவாயாக என்று இங்கே கல்யாண பிள்ளை வேண்டிக் கொள்கிறான். வரனானவன் விவாகத்தின் போது கல்யாண பெண்ணை விட்டு போகுமாறு கந்தர்வ பூஜை பண்ணி அந்த கந்தர்வனிடம் பிரார்த்திக்கிறான் என்பதிலிருந்து அவள் இன்னும் அக்னியின் ஆதிக்கத்தின் கீழே வரவில்லை, கந்தர்வனின் ஆதிக்கத்தில்தான் இருக்கிறாள், அதாவது வயசுக்கு வரவில்லை என்றுதானே தீர்மானமாக முடிவாகிறது. எல்லாம் சரி. ஆனால் மனுஸ்மிருதியிலிருந்து சீர்திருத்தக்காரர்கள் கோட் செய்தார்களே, ரித்துவாகி 3 வருஷம் வரனை எதிர்பார்த்துவிட்டு அப்புறம் ஒரு பெண் தானே புருஷனை தேடிக்கொள்ளலாம் என்று அந்த ஸ்லோகம் சொல்கிறதே, அதற்கென்ன சமாதானம்? சமாதானம் இருக்கிறது. வயசுக்கு வருமுன் கல்யாணம் பண்ணி கொடுத்து விட வேண்டும் என்பதே தர்மசாஸ்திரத்தின் பொது விதி. அந்த விதி தப்பி போகிற கேஸ்களில் என்ன செய்வது? ஒரு பெண்ணை வரனாக தேடி வராவிட்டால் அவளுடைய பிதாவோ பிரதாவோதான் பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி தர வேண்டும். ஆனால் இப்படி செய்யாமல் அவர்கள் பாட்டுக்கு பொறுப்பில்லாமல் இருந்தால், அல்லது ஒரு பெண் நாதி இல்லாமல் கார்டியன் இல்லாமல் இருந்தால், அப்படிப்பட்டவளை பற்றித்தான் ரிதுவானதற்கு 3 வருஷத்திற்கு பின் தானே புருஷனை தேடலாம் என்று மனுஸ்மிருதியில் சொல்லியிருக்கிறது. அதாவது நாதியே இல்லாதவளும் கூட வயசுக்கு வந்த பின் உடனே தானாக புருஷனுக்காக புறப்படாமல் யாராவது பந்துமித்திரர்களோ அண்டை அசலாரோ அபிமானம் உள்ளவர்களோ தனக்காக மாப்பிள்ளை தேடமாட்டார்களா என்று பொறுத்திருந்து பார்த்துவிட்டு அப்புறம்தான் தானாகவே தேடலாம் என்று சொல்லியிருக்கிறது. கான்டெக்ஸ்டை பார்க்காமலும் முன்னுக்கு பின் வருவதை கம்பேரிட்டிவாக பார்க்காமலும் சாஸ்திர வசனங்களையும் வேத மந்திரங்களையும் துண்டாக எடுத்து வைத்துக்கொண்டு பார்ப்பதால் தான் சீர்திருத்தக்காரர்கள் ஆச்சாரசீலர்களாக உள்ளவர்களின் வழக்கத்தில் இருப்பதற்கு மாறானதையே சாஸ்திரோக்தமானது என்று வாதிக்கும்படி ஆகியிருக்கிறது.
சாக்ராயண உஷஸ்தி என்ற ரிஷிக்கு பால்ய மனைவியாய் இருந்ததாக உபனிஷத்திலேயே சாந்தோக்கிய உபனிஷத்தில் இருக்கிறது. இம்மாதிரி விஷயங்களை ஆற அமர சரியாக பார்க்காமல் சீர்திருத்தக்காரர்கள் பதட்டப்பட்டு பேசிவிடுகிறார்கள். இருந்தாலும் முன்பெல்லாம் சீர்திருத்தவாதங்களுக்கு எதிர்வாதம் செய்ய ஜனங்களுக்கு தெரியாவிட்டாலும் கூட இதுவரை பெரியவர்கள் எப்படி பண்ணி வந்திருக்கிறார்களோ அப்படியே போவோம், புதிதாக ஒன்றை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்ற அபிப்பிராயம் இருந்தது. அதனால்தான் ஸ்ரீனிவாச சாஸ்திரி இந்த கல்யாண வயசு ரிஃபார்ம் விஷயமாக 2 முறை கவுன்சிலில் மசோதா கொண்டு வந்தும் அது நிறைவேறவில்லை. அப்புறம்தான் சாரதா என்பவர் இப்போது நாம் சாரதா சட்டம் என்று ஒரு அம்மாள் போட்ட சட்டம் மாதிரி நினைத்து கொண்டிருக்கிற இந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு கூட சரிக்கு சமன் ஆதரவாக 50% எதிர்த்தரப்பில் 50% என்றுதான் ஓட்டு விழுந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் பிரிட்டிஷ் சர்க்காரானது காங்கிரஸ் கேட்கிற சுயராஜ்யத்தை தான் நாம் தரவில்லை, அவர்களுக்கு திருப்தியாக மதத்தை கெடுப்பதற்காகவாவது சகாயம் செய்யலாம் என்று நினைத்து நாமினேட்டட் மெம்பரை இந்த மசோதாவுக்கு ஆதரவாக ஓட் பண்ண சொல்லி விவாக வயதை உயர்த்தியே ஆக வேண்டும் என்பதை சட்டமாக செய்துவிட்டார்கள். அதாவது பப்ளிக் ஒப்பீனியனை மீறி கவர்மெண்ட் பலத்தினாலே அந்த மசோதா பாஸ் ஆயிற்று. இப்போது நிலைமை ரொம்பவும் மாறிவிட்டது. பழைய பழக்கங்களில் பக்தி விசுவாசம் போய்விட்டது. பிரிட்டிஷ் ராஜ்யத்தில் சாரதா சட்டம் அமலானவுடன் அவர்கள் கொடுத்திருந்த மகா மகோபாத்தியாய டைட்டிலை வேண்டாம் என்று துறந்த பண்டிதர்கள் உண்டு. வங்காளத்தில் இருந்த பஞ்சானன தர்க்க ரத்ன பட்டாச்சாரியரும் திருவிசநல்லூரிலிருந்து காசிக்கு போய் செட்டில் ஆகிவிட்ட லக்ஷ்மண சாஸ்திரி, தமிழ்நாட்டு பிராமணர் என்று தெரிவதற்காக லக்ஷ்மண சாஸ்திரி திராவிட் என்றே பெயர் வைத்துக் கொண்டவர், அவரும் இப்படிப்பட்ட தியாகத்தை செய்தார்கள். இப்போது நம் சுதந்திர இந்தியாவில் ராஜாங்கத்தால் சாஸ்திர விஷயங்களில் செய்யப்படும் மாறுதல்களை பார்த்து இப்படி குமுறி எழுகிற உணர்ச்சி யாருக்கு இருக்கிறது? நம் குழந்தைகளுக்கு சாஸ்திர தாத்பரியங்களை முழுக்கவும் நன்றாக சேர்த்து பிடித்து பார்த்து சொல்ல வேண்டும். இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றும் பார்த்தால் முரணாகத்தான் இருக்கும். வேதத்தில் லவ் மேரேஜ் தான் சொல்லியிருக்கிறது என்கிற அளவுக்கு அரைகுறை ரிசர்ச் கொண்டு விட்டு விடுகிறது. சாஸ்திரங்களை பூராவாக பார்க்க வேண்டும். ஒன்றை எடுத்துக்கொள்ளும் போது அது சொல்லப்பட்ட சந்தர்ப்பத்தை பார்க்க வேண்டும். அதற்கு முன்னும் பின்னும் மற்றும் இதே விஷயமாக இதர இடங்களிலும் என்ன சொல்லியிருக்கிறது என்றெல்லாம் தீர்க்கமாக பார்த்து விசாரித்தே முடிவு சொல்ல வேண்டும். பிராம விவாகம் எல்லா ஜாதியாருக்கும் உண்டு. ஆனால் பிராமணர் தவிர மற்ற ஜாதியாருக்கு வேறு விதமான விவாகமும் உண்டு. அதாவது ரிதுமதி விவாகமும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. சரீர சம்பந்தமான சௌக்கியங்களுக்கு முக்கியத்துவம் தருவதனால் மற்ற விவாகங்களும் செய்யலாம். ஆத்ம அபிவிருத்திக்கு பிராம விவாகமே எடுத்தது.